இந்த இம்மானுவேல் சேகரனார் அவர்களை பற்றியும் இந்த விழாக்குழு எதனால் ஏற்படுவதற்காக என்பதை பற்றியும் முனைவர் போதிலட்சுமி அவர்கள் அகில பாரத வீரமங்கை வடிவு மல்லத்தி மகளிர் அதிகார அமைப்பின் அவர்கள் நிறுவன தலைவர் அவர்கள் சற்று உரையாற்றும்படி விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் ஆச்சு நம்ம எல்லாரும் வந்து. இது வந்து இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா மற்றும் விழா நாயகர் வி செந்தில்குமார் பணி நிறைவு விழா அழைப்புதல் இரண்டு விழாவும் சேர்த்து வைத்திருக்கிறீர்கள். இந்த இரண்டு விழாவிலுமே நம்முடைய இம்மானுவேல் சேகரனார் நூற்றாண்டு விழாவிற்கு நம்முடைய திருச்சி மாவட்டத்தில் உள்ள பெண்களும் ஆண்களும் நிறைய வந்திருக்கலாம். அந்த எதிர்பார்ப்புகளை வந்து நீங்கள் குறைத்து விடுகிறீர்கள். எப்பொழுதுமே நமக்கு ஒரு விழா இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா அப்படின்னு சொல்லி ஒரு மாத காலங்களாக நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு எல்லாமே செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் மக்கள் யாருமே வருவதில்லை, ஏன் என்பது நமக்கு புரியவில்லை. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படங்களை இப்போ நம்ம வர வழியில ஒவ்வொரு படங்கள் பார்ப்போம். ஒன்று வந்து வலிமை மிகுந்ததாக இருக்கும், ஒன்று வலிமை அற்றதாக தெரியும். ஆனால் இரண்டு படங்களுமே நமக்கு மிகவும் வலிமை வாய்ந்ததாகவும் வரலாற்றை பேசுவதாகவும் அமைந்திருக்கும். எனவே நம்ம நிறைய வால் போஸ்ட்லாம் ஒட்டுறோம், நிறைய எல்லாமே ஏற்பாடு பண்றீங்க. அந்த படத்திற்குடைய வலிமையையும் வரலாற்றையும் நம்ம வந்து அதில் பதிவு செய்யணும். அந்த பதிவுகளை செய்வதில் தான் நாம் கோட்டை விட்டு விடுகிறோம். எனவே பணி நிறைவு விழாவில் வந்து ஐயாவையும் சிறப்பிட்டு பேசணும். அவர்கள் வந்து பணி செய்து இப்போ ஓய்வு பெற்று வந்திருக்காங்க. அவர்களுக்கு சிறப்பு செய்வதற்காக வந்து அனைவரையுமே வருக வருக என்று வரவேற்கிறேன். அது மேல விழாக்கு இப்போ நீங்க நோட்டீஸ்ல பேர்லாம் போடுறீங்க, இந்த விழா குழுவில் இருக்க பேர் அனைத்து பேர்களை போடுறீங்க. இந்த பேர்ல போறவங்கள ஃபர்ஸ்ட் வர்றாங்களா அவங்கள வரவழையுங்கள். ஏன்னா இந்த விழா எந்த இடத்தில் எதை பேச வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதை பேசுகிறேன். ஏன்னா நம்ம சமுதாயம், பொருளாதாரம், அரசியலில் மட்டும் எப்படி முன்னேறும்? நீங்க எந்த நிகழ்ச்சிக்கு வருவதில்லை, எதற்குமே தலை சாய்ப்பதில்லை. ஆனால் எப்படி நாம் எதனை வெற்றி காண முடியும்? அரசியலில் இருந்தால்தான் நாம் வெற்றி காண முடியும். அரசியல், பொருளாதாரம் இதெல்லாம் இப்ப பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் யூனிவர்சிட்டியெல்லாம் படிச்சு நீங்களாம் நிறைய நம்முடைய சமுதாய மக்கள் முன்னேற்றத்தில் தான் உள்ளீர்கள். ஆனால் நாம் வந்து அந்த பட்டியல் என்ற அந்த இடத்தில் இருப்பதினால் நாம் எவ்வளவுதான் நம்மளுடைய சிறப்பாக பணி செய்தாலும் பரிசுகளையும் இந்தியா போய் வெற்றி பெற்று வரீங்க, ஒலிம்பிக்கில் வெற்றி பெறோம், எல்லாத்துலேயுமே நம்ம வெற்றி பெற்று வரும் பொழுது நமக்கு வைக்கப்படும் ஒரே முற்றுப்புள்ளி தேவேந்திர குல வேளாளர் பட்டியலில் நாம் இருக்கிறோம் என்பதுதான். நிறைய பேசணும், இருந்தாலும் நேரம் குறைவாக இருக்கிறது. அதனால் நிறைய பேச வேண்டியது இருக்கு. நீங்க நிறைய நேரங்கள் வேஸ்ட் பண்றேன் அன்னைக்கு. இருந்தாலும் நீங்க வந்து மிக எழுச்சியாகவும் இந்த நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வதற்கு இளைஞர்களையும் பெண்களையும் அழைத்து வர வேண்டும் என்று கூறி என்னுடைய சிற்றுரையை இதோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எனக்கு வாய்ப்பளித்த அன்பு இனமான என் இனிய சொந்தங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அக்கா இங்கிட்டு, அக்கா இங்கே பாருங்க. அக்கா இங்கே இங்கே இங்கே.
நான் சாப்பிட்டுட்டு இருக்கவங்களா வர சொல்லுப்பா. சாப்பிட்டு
அக்கா இந்த பக்கம் இங்கே இங்கே. ஆ அப்படி அப்படிதான்.
ஐயா வழக்கறிஞர் அந்த உணவு சாப்பிட்றவங்களாம் இங்க வர சொல்லுங்க. ஆடியன்ஸ் எல்லாம் இருக்கு, அம்மா வேற பேசுறாங்க.
அண்ணே அண்ணே சேர்ந்து நில்லுங்கண்ணே.
உணவு அருந்திய நண்பர்கள் அனைவரும் வந்து இருக்கைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். மாநில தலைவர்
நன்றி. எனது மாலை வணக்கம். இம்மானுவேல் சேகரனார் 100வது பிறந்த நாள் விழாவும் இன்றைய தினம் நாம் சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். நமது தம்பி செந்தில்குமார்
தம்பி இங்கே, தம்பி இங்கே இங்கே.
சின்ன கிராமத்தில் பிறந்து மத்திய சர்க்கார் பணியில் சேர்ந்து ஓய்வு பெற்றவர். மிகப்பெரிய போராளி. சுருக்கமாக சொல்ல வேணால் சமத்துவ போராளி, எதற்கும் பயப்படாதவர், அஞ்சா நெஞ்சம் கொண்டவர். நம்ம சமுதாய தலைவர்களிடம் நெருங்கி பழகியவர். இன்றைக்கு அவருக்கு ஒரு பொன்னாள். அந்த பொன்னாளில் நாமெல்லாம் கலந்து அவரை சிறப்பித்து அவர் நீண்ட நாள் வாழ வாழ்த்துமாறு உங்கள் அனைவரையும் பணிவுடன் கேட்டு, நமது சமுதாயம் முன்னேற ஆயுதத்தை தீட்டாமல் அறிவை தீட்டி, அறிவு ஒரு ஆயுதமே. தேவேந்திரன் என்றால் ஒரு போர்க்குணம் படைத்தவர்கள். அவர்களிடம் யாரும் மோத முடியாது, அவர்களிடம் யாரும் நெருங்க முடியாது என்ற காலத்தை நாம் நெருங்கி போய் கொண்டிருக்கின்றோம். அதை செவ்வன செயல்படுத்தி நமது சமுதாயம் முன்னேற உழைப்போம், உழைப்போம், உழைப்போம் என்று கூறி வாழ்த்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செந்தில்குமாருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு திரு ஞானரவி அவர்களை அழைக்கின்றேன்.
தேவேந்திர குல வேளாளர் தொப்புள்குடி உறவுகளே, இரத்தத்தின் இரத்தமான பாசத்துக்குரிய தேவேந்திர குல சொந்தங்களே, திருச்சிராப்பள்ளியில் இம்மானுவேல் சேகரனார் நமது தெய்வம் பாட்டன் அவருடைய 100வது ஆண்டு பிறந்தநாள் விழாவும் பாசமிகு சகோதரர் செந்தில்குமார் அவர்களுடைய பணி நிறைவு விழாவும்
எல்லாம் எல்லாம் அனுப்பி விடுறேன்.
ராஜனா போடுங்க.
நல்லபடியாக ஒரு குழுவை அமைத்து சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
தகவலும் சொல்றதுல வாரோம், நாங்கள் திருச்சியில தானே இருக்கோம். சரி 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 சரி.
இந்த விழாவிற்கு ஒரு 1.5 மாத காலமாக பாசத்துக்குரிய தலைமை பொறுப்பை ஏற்று இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கும் முத்துவேல் வழக்கறிஞர் அவர்களே, சீனியர் வழக்கறிஞர் செல்வராஜ் அவர்களே, அன்பு சகோதரர் பாசத்துக்குரிய கே முத்துசாமி வழக்கறிஞர் அவர்களே, தம்பி சாக்ரடீஸ் நிறைய கல்விக்கூடம் வைத்திருக்கின்றார்,
அண்ணன் விவசாயி தான் இருந்தார். வாழ்த்து மட்டும் வாழ்த்து மட்டும் சொல்லுங்க.
நல்ல உழைப்பாளி. சமுதாய பணி என்றால் தன்னுடைய நிறுவனத்திற்கு அந்த கல்விக்கூடங்களுக்கு பொறுப்பை ஒப்படைத்து விட்டு மாத கணக்காக பணி செய்ய வந்து விடுவார். இல்லை முத்துவேல் வழக்கறிஞர் தம்பி அவர் தான் தலைமை. கடின உழைப்பு, ஒரு 30 நாள் ஒரு 45 நாட்கள் அவருடைய இரவும் பகலுமாக நோட்டீஸ் எல்லாம் கிராமம் பூரா சென்று மக்களுக்கு கொடுத்து இந்த எழுச்சியான ஒரு நிகழ்ச்சியை நமது தேவேந்திரகுல வேளாளர் தொப்புள் கொடி உறவுகள் உள்ள இந்த பகுதியில் இந்த மீட்டிங்கை வைத்து நம்ம கிராம மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்துள்ளார் என்றால் அந்த பெருமை வந்து முத்துவேலுக்கும் பாசமுரிய வழக்கறிஞர் செல்வராஜ் ராஜமாணிக்கம், வழக்கறிஞர் வாசுதேவன், வருகை தந்துள்ள ராஜதேவேந்திர சுவாமிகள் அவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலமாக நான் நல்லா தெரியும். கடின உழைப்பாளி, நல்ல மனிதர், ஆசிரியர். இன்று வந்து ஒரு அருமையான ஒரு இறைவன் பக்தியோட இந்த விழாவிற்கு வந்திருக்கிறார். அவர்களுக்கு பாராட்டுவதற்கு அவ்வளவு அவரை பெருமைப்படுத்தி பேசலாம். நல்ல மனிதர். இது எங்கெங்க கோயம்புத்தூர்லேருந்து செல்ஃப் டிரைவிங்க, எவ்வளோ ஆர்வம் பாருங்க. அன்பா இந்த விழாவுக்கு வந்திருக்கிறார். விழாவிற்கு வருகை தந்த அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ராஜகுமார், நிறுவனர் தலைவர், தமிழர் விடுதலை கழகம் அவர்களே வருக வருக என்று வரவேற்கின்றேன். மும்முடி இளங்கோவன், பேச்சில் அவருக்கு அடிச்சுக்க ஆளே கிடையாது. அடிக்கடி என்னுடைய கை அலைபேசியில் தொடர்பு கொண்டிருப்பார். பிச்சை முத்து, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பெரம்பலூர், அவர் அன்னார் வருகை தந்துள்ளாரா என்று தெரியவில்லை, வந்து கொண்டிருக்கின்றார்.
எல்லாம் எல்லாருமே பாருங்க. போங்க போங்க, நீங்க போங்க.
சம்மந்தி.
கழித்திடுகிறது. ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆனா இங்க பாத்துக்கோங்க.
அண்ணா தலைவர் கூட தான் வந்தேன். தலைவர் இல்லையே தொண்டன்.
தென்னிந்திய நதியின் அகில இந்திய தலைவர் ஐயா ஐயா கண்ணா அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக வரவேற்கிறோம். பொன்னாடை போத்த முத்துவேல் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
நல்லா போடுங்க, நல்லா போடுங்கண்ணே. ஆ ஓகே சொல்லிட்டாப்புல கூப்பிட்டு.
அண்ணே, மேடையில் அப்படியே பேச ஆரம்பிச்சிட்டேன். துணைத் தலைவர் மேகராஜ்.
சிறப்பு.
பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்த அனைத்து உள்ளங்களையும் விழாக்குழுவின் சார்பாக வரவேற்று நன்றி வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரதர்
அது மட்டுமல்லாமல் இந்த விழாக்குழு நடைபெறுவதற்கு உறுதுணையாகவும் ஒத்துழைப்பாகவும் இருந்த அண்ணன் செந்தில்குமார் அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இம்மானுவேல் சேகரனார் அவர்களை பற்றியும் இந்த விழாக்குழு எதனால் ஏற்படுவதற்காக என்பதை பற்றியும் முனைவர் போதிலட்சுமி அவர்கள் அகில பாரத வீரமங்கை வடிவு மல்லத்தி மகளிர் அதிகார அமைப்பின் அவர்கள் நிறுவன தலைவர் அவர்கள் சற்று உரையாற்றும்படி விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.